Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஈவில் நன்னோட வேன் எஸ்கேப் தான் பார்க்க போகிறோம். சரி, எப்பயும் போல் வந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் நேராக வந்துட்டு போர்டில் அப்படியே நம்ம இதெல்லாம் கிறுக்கி விட்டுட்டு அப்படியே இது பண்ண போயிடலாம். அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் டோரு ரெண்டாவது டோரை திறந்தா அப்படியே இன்ட்ரோ ப்ளே வரும். சரி, அப்படியே இந்த டோரையும் திறந்துட்டு நாம் எங்கே போகணும்னு உங்களையே நல்லா தெரியும். மறுபடியும் மேலே போயிட்டு அந்த ஒயரெல்லாம் எடுத்து சொருகி கனெக்ஷன் பண்ணி ஏகப்பட்ட வேலை இருக்குது, எல்லாம் பண்ணணும். சரி, அப்படியே போவோம். எனக்கு தெரிஞ்சு கீழே தான் ஈவில் இருப்பான்னு நினைக்கிறேன். அவனெல்லாம் கண்டுக்கணும் அதிகமாக. நம்ம பாட்டுக்கு ஒயரை தேடுவோம். ஆ, கிடச்சிச்சு. இன்னொன்று என்ன தேடுறேன்னா பெயிண்ட் டப்பா கீ தேடுறேன். அந்த பெயிண்ட் டப்பா கீ எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே தானே இருக்கிறா, பார்த்துட்டாடா. எப்படியும் மேலே வருவா. கனெக்ஷனை கொடுத்துட்டு போய் வெயிட் பண்ணுவோம். எப்பயும் போல கீழே குதிக்கிறதுக்கு அவ வருவோம் வர வரைக்கும். எனக்கு தெரிஞ்சு கிளம்பியிருப்பா. இந்நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ கீழே தள்ளி விட்டு அப்படிங்க மினுக்குது காயினா. சரி, காயினை எடுத்துகிட்டு கீழே குதிச்சிடுவோம் பேசாமல். அங்கே வழி கிடையாது. கீழே குதிச்சு நம்ம டக்குன்னு போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். அப்படியே வந்துட்டு எப்பயும் போல் நம்ம பாட்டுக்கு பட்டனை தட்டி விடணும். எப்பயுமே இந்த பட்டனை தட்டி விடுறது தான் நமக்கு சேஃபு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமில் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு இந்த ரூமில் போய் செக் பண்ணிடுவோம். அப்படியே செக் பண்ணிட்டு மேலே இந்த என்ன காயினா, சரி ஃபஸ்ட்டு இந்த ட்ராயர் திறப்போம். அதுலேயும் இல்லை, அதில் இல்லை. அப்புறம் இங்கே ஏதோ இருந்துச்சு, இங்கே இருக்கா? அதோட கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. இதுதான் நம்ம தேடிட்டு இருந்தது. ஆஹா,
Oh my God! Wow!
Just மிஸ்ஸுங்க. யூ ஐயோ, எனக்கு ஒரு செகண்டு பக்குன்னு ஆயிடுச்சு, பீதி ஆயிடுச்சு. ஐயோ, இவன் வேற வந்துட்டு உசுரை வாங்குறான். செவனேன்ட்டு நாமளும் இருந்தாலும் அவன் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான். எனக்கு அப்படியே எரிச்சலாவது அவளை பார்த்தாலே. சரி விடுங்க, அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம். நான் வந்துட்டு க்ரௌபார் தேடிக்கிட்டு இருந்தேன். சரி அங்கெல்லாம் இல்லை, எப்படி இங்கே வந்தால் இந்த மூலையில் கிடக்கும் அப்படின்னு வந்தால் இங்கே தான் கிடக்கு. எடுத்துகிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், கக்கூசில் போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு ஆணி இருக்கும், அதை பிடுங்கி போட்டு அக்கறைக்கு போவோம். நான் வருவாளான்னு நினைக்கிறேன். வரல வரல. ஸ்டெப்ஸ் ஒன்று கேட்டே இருந்துச்சு. நானும் எட்டி பார்த்துட்டு இருந்தா நான் ஆளையே காணோம். சரி, நம்ம எப்பயும் போல இதெல்லாம் திறந்து போட்டு அப்படியே அதுங்க அங்கிட்டு போவோம். போ போ போ, ரொம்ப நேரம் போயிட்டே இருக்குமே. ஆ, இதை திறந்து விட்டு கீழே போனோம்னா இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் பாட்டுக்கு சல்லுன்னு போயிடலாம். இந்த கார்னரில் வந்துடுங்க, இந்த கார்னரில் வந்துருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இந்த கார்னரில் வந்தால் தான் நம்மளால் வந்துட்டு சேஃப்டியாக போக முடியும். அடுத்த டைம் சொல்லுங்கள், அடுத்து என்ன எஸ்கேப் பண்ணலாம்? எஸ்கே சி எப்பிக் எஸ்கேப் பண்ணலாமா இல்லை குரோக்கோடைல் எப்பிக் சி ஐயோ எனக்கே லோட் ஆகுது அப்போ அப்போ ஏன் இந்த மாதிரி லோட் ஆகுதுன்னு எனக்கே தெரியல. குரோக்கோடைல் எஸ்கேப் பண்ணலாமா இல்லை எப்பிக் எஸ்கேப் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. இது வேறு சற்று மூடி இருக்குது, திறக்கலாமா வேணாமா? திறந்தா ஈவன் இருப்பாளோன்னு எனக்கு டவுட்டு. திறந்து பார்ப்போம். திறந்துட்டு அப்படியே அழுக்கு பிடுங்குன்னு கவர் போட தூக்கி போட்டு ஓடு ஓடு ஓடு. வரல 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 வரல. ஈவில் நான் இல்லைங்க. நான் எதுக்கு இங்கே வந்தேன்னா எனக்கு ஒரு டவுட்டு. ஆனால் ஸ்டெப்ஸ் வந்து எனக்கு பக்கமாக நடக்கிற மாதிரியே கேட்டுச்சு. அப்புறம் பார்த்தா ஈவில் நின்று திடுதிப்புன்னு ஆப்போசிட் வந்து நிற்கிறான். பார்த்துட்டா அப்படின்ட்டு நான் பாட்டு கிருட்டு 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 கிருட்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறேன். அவன் என்னை பார்க்காத வரைக்கும் சந்தோஷம்தான். அப்படியே இது பண்ண வந்து நிற்போன்ட்டு வந்து நின்னா அந்த வேன்காரி வந்து வேன்காரி வந்துட்டா. சரி நமக்கு லக்கு தான் அப்படின்ட்டு போய் என்னது அங்கே தூரத்தில் ஹேமர் கிடக்க மாதிரி தெரியுது. ஆமாம் கிடக்குது. செத்துட்டாளா? டவுட்டாகவே இருக்கே. பக்கத்தில் போகலாமா வேணாமா? எனக்கு தெரிஞ்சு செத்துட்டான்னு தான் நினைக்கிறேன். போவோம். இதை நம்ம எடுக்க முடியுமா? முடியாது. என்னடா இவ்வளோ வேகமாக ஓடுது அத்தி. சரி இங்கேயே வெயிட் பண்ணுவோம். அந்த பீப்பா மாதிரி இருக்கிற ஒரு பாப்பா தூங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவன் தூங்கினா தான் அந்த பெயிண்ட் டப்பா எடுத்து அதில் ஊற்ற முடியும். சரி அவன் வரட்டும்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். தூங்குறாளா தூங்குறாளா தூங்கிட்டாளா இல்லையாடா? இன்னுமா நான் தூங்குறாவ? எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து போட்டு இருக்கிறா வரிசையா? சும்மா ஆ தூங்கிட்டா தூங்கிட்டா. கொரட்டை சத்தம் நல்லாவே கேட்கும். வே வேன்னு பொழந்த மணிக்கே படுத்துருவ வேற. நான் வேறு சாவி பஞ்ச் ஆஃப் கீஸ் எடுத்துட்டு மேலே போய் ஃபஸ்ட்டு இந்த டோரை திறப்போம். இந்த டோரை திறந்தோம்னா தான் நம்ம தப்பிக்கிறது வழி இருக்கும். Open the door. அவ்வளோதான். அதை தூக்கி போட்டு இதை எடுப்போம். இதை எடுத்து அப்படியே கொண்டு போய் இன்னும் சொல்கிறதுக்குள்ள இங்கே யாரும் ஏன் நடந்து போனாங்க? ஈவில் அண்ணா இல்லை அந்த இவளான்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு ஈவில் அண்ணா இருக்கிறது வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் இருக்கும். சரி போவோம். போயிட்டு எப்பயும் போல் நம்ம பாட்டுக்கு அந்த பெயிண்ட் டப்பா எடுப்போன்ட்டு பார்த்தா அவள் தான். சரி பெயிண்ட் டப்பா ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணேன். ஹைடு பண்ணுறதுக்குள்ளே நான் பார்த்து கத்திட்டா, சங்கட்டம் போச்சு. சரி இவன் நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இதை ஓப்பன் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தால் வேறு ஏதோ கத்து சவுண்டு கேட்டுச்சு. பார்த்தா ஈவில் என்னை பார்த்துட்டான். ரைட்டு சாவி கீழே தூக்கி போட்டு ஓடுறா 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 ஓடி இதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு இதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டேன். சரி லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் லைக்கும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்தான். வந்துட்டு அங்கிட்டு போனாலாம் சரி கதவை திறந்து போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே ஜஸ்ட்டு மிஸ்ஸு, வெளியே போயிருந்தா இந்நேரத்துக்கு என் சோழியை முடிச்சிருந்துருப்பா. நல்ல வேலை கொஞ்சம் தப்பிச்சேன். அவன் மேலே போயிட்டா. சரி இதை திறந்துட்டு மறுபடியும் லாக் பண்ணிட்டு கீழே போயிட்டு நம்ம என்ன கீ, எல்லோ கீயா, அதை எடுத்து பெயிண்ட் டப்பா திறந்துட வேண்டியதான். பெயிண்ட் டப்பா திறந்தோம்னாலும் சத்தம் வரும். சரி என்ன பண்ணுவோம், இதை திறந்து கீழே போட்டு கீழே போய் உள்ளே உட்காந்துப்போம். நானும் உள்ளே உக்காந்துருந்தேன். சரி சத்தம் கேட்டு வருவா, வந்து பார்க்கலாம் அப்படின்னு நானும் ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தேன். நானும் வெயிட் பண்ணுறேன், எவ்வளோ நேரம் வருவான்னு வேறு தெரியல. அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே உட்காந்துருந்தேன். உள்ளே உட்காந்துருந்தேன். அவன் ச சத்தம் மட்டும் கேட்குது, எனக்கு நடக்கிற சத்தம். எவ்வளோ நேரம் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு, சரி இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ரொம்ப நேரமாக இன்னும் வரல, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். போகலாமா இல்லை சரி போவோம், என்ன பண்ணுறான் எது பண்ணுறான் பார்ப்போம். ஆளும் இல்லை. ஆனால் ஸ்டெப்ஸ் ஒன்று மட்டும் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது, பக்கமாக நடக்கிற மாதிரி. சரி போவோம், இதுக்கு என்ன பண்ணுறது. போயிட்டு அப்படியே மேலே போனால், மேலே போகலாமா, போவோம், நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை, இல்லைங்கிற நம்பிக்கையில் நம்ம மட்டும் போயிட்டே இருக்க வேண்டியதான். மேலே போனால் திடுதுப்புன்னு பார்த்துட்டா. ரைட்டு, எனக்கு அப்படியே ஸ்டெப்ஸ் ஒன்று கேட்டுச்சு வர மாதிரியே. பார்த்தா பக்கமே தான் வந்துட்டு இருந்திருக்கா. அப்படியே போயிட்டு இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கலான்னு ஒளிஞ்சிக்கிட்டேன். அவளுக்கு இது தெரியாது, சரின்ட்டு ஒளிஞ்சிக்கிட்டேன். அவள் வர்ற மாதிரி இல்லை, போயிட்டான்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போயிட்டா போயிட்டான்னு தான் நினைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தா இல்லை. சரி அந்த பக்கம் போய் பார்ப்போம், அந்த பக்கமும் இல்லை. போயிட்டா போயிட்டா போயிட்டா. அப்புறம் வந்துட்டு நான் எப்பயும் போல் சரி வெயிட் பண்ணுவோம், அவள் கொஞ்சம் தூரம் போகட்டும் அப்படின்ட்டு பார்த்தா பக்கத்தில் இந்த வேனுக்காரி வந்துட்டான். எனக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம், ஏன்னா டக்குன்னு இந்த வேனுக்காரி வந்துட்டா. சரி இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, அவள் போயிட்டு கொரட்டை விட்டு தூங்கின உடனே இந்த பெயிண்ட் டப்பா ஊற்றிடுவோம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணேன். சரி போவோம், போயிட்டு அவள் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்னு போய் பார்த்தா இன்னும் தூங்குறான். அவள் தூங்குற மாதிரியே தெரியல. ஏன்னா நம்ம பக்கத்தில் போனால் கத்திட்டு வண்டி எடுத்துகிட்டு ஓடி போயிடுவா, அப்புறம் யார் நம்மளை வந்து இது பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அவள் வந்து தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தூங்குற வரைக்கும் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி இங்கே வெயிட் பண்ணலாமா இல்லை அங்கே வேனுக்கிட்ட போய் வெயிட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே தூங்கிடுவா. தூங்குனதுக்கப்புறம் வேணா நம்ம வந்துட்டு பெயிண்டை ஊற்றிட்டு போய் வேனுக்கிட்ட ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். தூங்குறாளா இல்லையான்னு தெரில. ம் தூங்குறா தூங்குறா தூங்கிட்டா. இப்போ போயிட்டு பெயிண்ட் டப்பா அந்த துணியில் ஊற்றிட்டு சீக்கிரம் போனால் பரவாயில்ல, ஏன்னா இந்த ஈவினிங் பக்கமே நடக்கிற சவுண்டு கேட்டுருக்கு, அதனால தான் போகாமல் நின்றுட்டுருக்கேன். அப்படியே போவோம், பெயிண்ட் டப்பாவை போய் ஊற்றிட்டு ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, ஓப்பன் பண்ணுறா, ஊற்று ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம போயிட்டு முன்னாடி போய் உட்காந்துக்கலாம். நானும் இதில் ரொம்ப நேரமாக இங்கேயே உட்காந்துருந்தேன். அவன் எந்திரிச்சு வர மாதிரியும் தெரியல. அந்த துணியை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. எந்திரிச்சிட்டான். நான் ஊற்றின கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு துணியை எடுத்து வைக்கிறதுக்கே அவன் அவ்வளோ நேரம் பண்ணுறான். மறுபடியும் போய் கொரட்டை விட்டு தூங்குறான். நான் என்னத்தான் சொல்ல, கொஞ்ச நேரம் கழித்து அவன் எந்திரிச்சான். எந்திரிச்சிட்டு துணி எல்லாத்தையும் தூக்கி போட்டு தூக்கி உள்ளே போட்டு மறுபடியும் போய் கோ தூங்க ஆரம்பித்தான். அந்த டைமில் தான் நம்ம போய் அந்த பொட்டிக்குள்ள ஒளிஞ்சிடும். நம்ம பொட்டிக்குள்ளே ஒளிஞ்சோம். கொஞ்ச நேரத்துலேயே அவன் வந்து எந்திரிச்சு கதவெல்லாம் சாத்திட்டு நம்மளை வெளியே வீசிப்பான். இதுதான் வேன் எஸ்கேப்பு. தூங்கிட்டான்னு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு தூங்கிட்டா தூங்கிட்டா போய் ஒட்டிக்கும் பொட்டிக்குள்ள ஒளிஞ்சிக்கலாம். அவ்வளோதான், இந்த கேம் ப்ளே இதோட முடிஞ்சுது. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நெக்ஸ்ட்டு வந்து வந்து நான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறோம். நாளைக்கு வந்துட்டு ஃப்ரீ ஃபயர் வீடியோ போடுறேன், அது நம்ம சேனலில் மறக்காமல் வந்து இப்போ வாங்க. வீடியோவிலேருந்து எல்லாம் வந்து கொஞ்சம் ஃபன்னாக எடுக்கிறது நான் ட்ரை பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை வந்து உங்கள் சொந்தக்காரன்னு நினச்சி மறக்காமல் இது பண்ணுங்க, சி ஃபா சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து வேன் எஸ்கேப் வந்து வெற்றிகரமாக முடித்தாச்சு. அடுத்து வந்துட்டு திங்கட்கிழமை வந்து உங்களுக்கு வந்து எபிக் எஸ்கேப்பு இல்லைன்னா க்ரோக்கடைல் எஸ்கேப், இது ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். Okay, tata, bye bye.